நண்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று வளமோடு வாழ எம் சிவனோடு வாழ்த்துகிறோம். சிவாய நம. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. இது வலது காலுக்கு. அதே மாதிரி இடது காலுக்கு 1 2 3 4 1 2 3 4. இப்படி ரெண்டு காலுக்கும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். வாங்க ஒரு 10 கவுண்டிங் செஞ்சு பார்ப்போம். மெத்தடு புரிஞ்சுதா? ஆன்சர் பண்ணுங்க. ரெடி? நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங், 10 கவுண்டிங். நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நாம் பண்ணக்கூடியது களவியல் யோக தியானம். இதை எப்படி பண்ணுறதுன்னா, அஸ்வினி முத்திரை, கேசரி முத்ரா, கைகளில் லிங்க முத்ரா, துரியத்தை தூண்டணும். இல்லை நம்ம இடுப்புக்கு கீழே உள்ள பகுதி ஒரு தீபத்தை தாங்கக்கூடிய விளக்கின் அடிப்பகுதி, நம்முடைய தொப்புள்ளிருந்து மேலே உள்ள பகுதி நம்முடைய லிங்க பகுதி. அந்த லிங்கத்தின் முனையில் சுடர்விட்டு எரிவது சக்தி. அந்த சக்திக்கான ஆதார ஆற்றலை கொடுப்பது லிங்கத்தின் அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய ஜீவ வித்து குழம்பு. அப்படி பாவனை செய்துட்டு இந்த தியானத்தை பண்ணணும். இந்த தியானம் களவியலின் போது பள்ளி அறையில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத பதட்டம், படபடப்பு, கோபம், வெறுப்பு, அருவருப்பு போன்ற எந்த ஒரு எண்ணத்தையும் களவியலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்க்கக்கூடியது இந்த தியானம். இல்லை துரியத்திலிருந்து மூச்சை உள்ள இழுக்கும் பொழுது யாமே நம்முடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஜீவ வித்து குழம்புல வந்து மூச்சை இழுக்கணும். மூச்சை விடுறது வித்து குழம்புல இருந்து மேல் நோக்கி சக்தி துரியத்தை நோக்கி தள்ளணும். ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில எந்த ஒரு மன கசப்பும் இல்லாம இல்லறம் செவ்வனே நடக்கணும் அப்படின்னா முதல்ல ரெண்டு பேரும் சரீரத்தை கடந்த ஒரு அன்பென்னும் நிலையில ஒன்றி இருக்கணும். ஒரு பெண்மகள் எனக்கு பிடிச்சதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு தன் சரீர சுகத்திலே இருந்தாங்கன்னா இல்லறத்துக்கு பெருந்தடை. அதே மாதிரி ஒரு ஆண்மகன் எனக்கு பிடிச்சதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு தன் சரீர தேவைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் இல்லறம் பாதிக்கப்படும். அதான் நம்ம சித்தர்கள் சொல்றாங்க, இரு உடல் கடந்த ஓர் உயிர். ஒரு தலைவனும் தலைவியும் அப்படித்தான் இருக்கணும். எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அது முக்கியம் இல்லை, என் தலைவிக்கு என்ன பிடிச்சிருக்கு அதுதான் முக்கியம். இதைத்தான் கொக்கோக சாஸ்திரத்துல அதிவீர ராம பாண்டியன் அப்படிங்கிற தமிழ் புலவர் சொல்றாரு, சக்தியின் கட்டளையை அவள் இடது காலால் இடும் பொழுது தலைவன் தன் சிரத்தால் சேவகனாக செய்து முடிக்க வேண்டும். அவன்தான் குடும்ப தலைவன். நம்ம மனைவி அவ எதை ஆசைப்பட்டாலும் சரி அதை நிறைவேற்றுறது தான் நம்ம கடமை. அவங்ககிட்ட போய் இருந்துட்டு நம்ம விளக்கக்கூடாது என்னத்தையும். அதை வாங்கினா அப்படி இருக்கும், இதை வாங்கினா எப்படி இருக்கும், சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க ஆசைப்படுறாங்களா அதை பூர்த்தி பண்ணணும். அதை அனுபவிச்சு அனுபவிச்சு அவங்களே பூரண நிலைக்கு வந்துதான் எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லணும். அப்படி ஆசைகளை பூர்த்தி செய்பவன் தான் தலைவன்.
அதாவது உன் மனைவியை சக்தியாக பாவனை செய்து அவள் தேவைகளை நீ சேவகனாக நிறைவேற்ற வேண்டும், இன்க்ளூடிங் கலவியல். ஆனால் இப்போ உள்ள குடும்ப அமைப்புல கலவியலை பண்ற அளவுக்கு ஆண்மகனுக்கு உடலுக்கு சக்தி இல்லை. ஒரு 100 குடும்பத்தை எடுத்தீங்கன்னா வாரத்துல ஒரு முறை கலவியல் பண்றது 100 குடும்பத்துல 10 குடும்பம் கூட இருக்காது. ஏன்னா முடியாது, ஆண்மகனால முடியலை. இங்க வரக்கூடிய பேஷண்ட்ல 90% அவங்க தான் வராங்க. நான் நல்லா சம்பாத்தியம் பண்றேன், ஆனால் என் மனைவிக்கும் எனக்கும் ஒரே சண்டை சச்சரவா இருக்கு, அவளை என்னால் புரிஞ்சுக்கிடவே முடியலை. நான் பெரிய வீடு கட்டியிருக்கிறேன், வீட்டில் வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை, இருந்தாலும் அவ கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா. நீ எனக்கு என்ன செஞ்ச, நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னே கேட்கா. இதுக்கு மேலே நான் என்ன செய்யறதுன்னு அவங்க கேட்காங்க, ஆண்மகன் கேட்கான். அப்போ அவனுக்கு புரியலை. ஒரு பெண்மகள் தன் தேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறா அப்படின்னாலே என்ன அர்த்தம்? நீங்க ரெண்டு பேரும் உடலால இன்னும் முழுமையா கலக்கலன்னு அர்த்தம். அந்த சரீர கலப்பு தான் கலவியல். ஒரு தலைவனும் தலைவியும் வாரத்துல ஒரு முறையாவது தன் சரீரத்தை கடந்த நிலையில கலவியலை உணரணும். அப்படி உணரும் பொழுதுதான் பெண்மகளானவள் உன் ஆண்மையவே அங்கதான் புரிஞ்சுப்பா. இவன் நம்மளை விட வலிமையானவன், இவன் நம்மளை வச்சு காப்பாத்துவான், நம்ம குழந்தைகளை வச்சு காப்பாத்துவான், இவன் நமக்கு சரியான துணை, நமக்கான எல்லா பாதுகாப்பையும் இவன் ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படிங்கிற ஆளுமைய உன் கலவியல்ல தான் நீ காட்ட முடியும். மற்றபடி உணவு, உடை, உறைவிடம், அன்பு இதெல்லாம் அவங்க பிறந்த வீட்டிலே கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணுக்கு உணவு, உடை, உறைவிடம், அன்பு அவளுக்கு பிறந்த வீட்டிலே கிடைக்கும். பிறகு ஒன்று எதுக்கு தேவையில்லாம கல்யாணம் பண்றது? அப்போ உன்னிடம் அவள் எதிர்பார்ப்பது இரு சரீரமும் கலக்கக்கூடிய சரீர கலப்பு. அதை செய்யதான் ஆண்மகன் தலைவன்.
அதுல நம்ம சரீரத்துல உடம்பு உயிர் இருக்கிற வரைக்கும் கலவியல்ல நம்ம பலகீனப்படவே கூடாது. எப்படி ஒரு பக்தன் தன் தேவிக்கு பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பூஜை பூரண நிலையை அடைகிற வரைக்கும் அந்த பக்தனானவன் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும், தேவியின் அருள் கிடைக்கிற வரைக்கும். யாம் அகம் மகிழ்ந்தோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பூஜை பண்றதுக்கு பக்தனுக்கு திறமை இருக்கணும், உடல் சக்தி இருக்கணும். இப்போ உள்ள இல்லற தலைவர்களுக்கு சுத்தமா இல்லை. 100ல 90 பேருக்கு இல்லைங்கிறதான் உண்மை. அதனால அந்த விஷயத்துல நாம எப்பவுமே பலம் பொருந்தியவர்களா இருக்கும். அந்த கலவியலுக்கான கருவியாகிய லிங்கத்தை முழுமையா இயக்குறது மனம்தான் இயக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடல் பலத்தை விட மன கட்டுப்பாடு உள்ளவனுக்குத்தான் லிங்கம் வசப்படும். அதனாலதான் இயற்கை அதை நரம்புகளால் இயக்க கட்டமைச்சிருக்கு. உன் மனம் வலுவாக இருந்தால் லிங்கம் வலுவாக இருக்கும். அந்த மன பலத்திற்கு பிராண பயிற்சி. பிராணன் சீராக நடைபெற்றால் முதுகுத்தண்டு வலுவாக இருக்கும். முதுகுத்தண்டு வலுவாக இருந்தால் கலவியல் திறன் சிறப்பாக இருக்கும். அப்ப இதுக்கு நீ எடுக்க வேண்டிய உணவு கசப்பையும் துவர்ப்பையும் அதிகமாக எடுத்துக்கோ. துவர்ப்பு 60 பங்கு எடு, கசப்பு 30 பங்கு எடு, இனிப்பையும் காரத்தையும் 10 பங்கு தான் சாப்பிடணும். எவன் ஒருவன் சர்க்கரை உணவுகளையும் கார உணவுகளையும் அதிகமாக எடுக்கிறானோ அவன் ஆண்மை பலகீனம் வரத்தான் செய்யும். கசப்பை நல்லா சாப்பிடு, நரம்பு பலப்படும். துவர்ப்பை நல்லா சாப்பிடு, ரத்தம் உற்பத்தி ஆகும். அதுக்கு தான் நம்ம லிங்க விருத்தி சூரணம், தாது புஷ்டி சூரணம், ஆல வித்து, அரச வித்து, பூனைக்காலை வித்து போன்ற சூரணங்களெல்லாம் நம்ம மாணவர்களுக்கு நாம் கொடுத்துருக்குறோம். அதனால் அந்த உணவுகளையும் எடுத்துக்கிட்டு பயிற்சியை அற்புதமாக செய்யுங்க. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது நம் தலைவி நமக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம், நான் வணங்கும் இறைவனை விட என் தலைவன் என்னை முழுமையாக பாதுகாத்தான் அப்படின்னு சொன்னாதான் உனக்கு இந்த வாழ்க்கையில முக்தியே. நல்லா புரிஞ்சுக்கோ. மனைவியை சந்தோஷப்படுத்தாம உனக்கு முக்தியே கிடையாது. ஏன்னா பெண்ணு தான் சக்தி. அதனாலதான் நம்மளுடைய நாயன்மார்கள் திருவாசகத்துல சொல்றாங்க, அவன் சக்தியின் அருள் இல்லாமல் அவன் தாழ் வணங்க முடியாது. அவன் சக்தி அருள் இல்லாமல் சிவன் தாழ் வணங்க முடியாது. மனைவியை சந்தோஷப்படுத்தாம நீ தலகீழ நின்னாலும் சரி, உனக்கு எந்த ஒரு முக்தியும் கிடையாது. அடுத்து அடுத்து நீ ஒவ்வொரு பிறவிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால வாழ்ற வாழ்க்கையில உடல் ஆரோக்கியம், செல்வ வளம் இதெல்லாம் வேணும்னா மனைவியை சந்தோஷமா வச்சுக்கோ. சரி, வாழ்த்துக்கள். நாம் இதுவரைக்கும் பண்ணது மனதிற்கான உறுப்பாகிய முதுகுத்தண்டை தூண்டக்கூடிய ஆசனங்களை பார்த்தோம். இப்போ அந்த மனதையே கட்டமைக்கக்கூடிய பிராணனை ஒழுங்குபடுத்த போறோம். ரெடி? செய்யலாமா? சரி, எல்லாரும் நல்லா சுகமா உட்காந்துக்கோங்க, கஷ்டப்படாதீங்க. அஸ்வினி முத்ரா, கேசரி முத்ரா, துரியத்தை தூண்டுங்க. வலச்சுழல் 6, இடச்சுழல் 6, மறுபடியும் வலச்சுழல் 6. நகத்தால் ஒரு அழுத்த அழுத்துங்க. இப்ப லிங்க முத்திரை, இப்போ இடுப்புக்கு கீழே உள்ள பகுதி மண்ணால் செய்யப்பட்ட தீப விளக்கு. அந்த தீப விளக்கின் உள் ஊற்றப்பட்டிருப்பது நமது விந்து நாதம். அந்த நாதத்தில் நிற்கும் கம்பமே நமது லிங்கமாகிய சரீரம். லிங்கத்தின் முனையில் இருப்பதே தீபமாகிய சக்தி. அந்த தீபம் எரியக்கூடிய ஸ்தலமே துரியம். மூச்சை இழுங்க. யாமே ஜீவ வித்து குழம்பு வரைக்கும் வரணும். சக்தி.